அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் விதி இதுதான். செப்டம்பர் 17க்கு பிறகு இது நடந்தே தீரும். இதற்கான தீர்வுங்கிறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் சேர்ந்துதான் இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு நடக்க இருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் உங்களுடைய கிரக அதிபதி யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது கடகத்தினுடைய கிரக அதிபதியாக சந்திர பகவான் அமைந்திருக்கிறார். இந்த செப்டம்பர் 17ங்கிறது எனக்கு வருது தெரியுமாங்க? சரியாக சந்திரனுடைய சிறப்பாம் நாளாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் வருகிறது. இப்படிப்பட்ட நாள் உங்களுடைய கடகராசிக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். கடகத்தில் புனர்பூசணம் 4ஆம் பாதம் முதல் பூஷம் ஆயிலியம் முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. தற்போது உங்களுடைய ராசி பலன்கள் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர்ல உங்களுடைய கிரக நிலைகளை பார்த்து உங்களுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் எப்படி இருக்கு, இனி எப்படி இருக்கு என்பதை பார்க்கலாம். முதலாவது உங்களுடைய கிரக நிலைகளில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் அமைந்திருக்கிறார், புதனும் அமைந்திருக்கிறார்கள். தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார்கள். கேதுவில் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி, வக்ர பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் சேர்ந்து அமைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உங்களுடைய கிரக நிலைகளை தீர்மானிக்க போகிறது. சரி, இப்போ வரைக்கும் இந்த கடகராசி எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும்? இந்த கடகராசியினுடைய வாழ்க்கையில எண்ணங்கள்ல மிகவும் கொடியமான மனசை உடைக்கக்கூடிய நினைப்புகள் இருந்திருக்கும். என்னங்க சாமி வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே இழந்துடலாம் போல இருக்கு, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லை, கோவிலுக்கு போயிருக்கேன், பல இடங்களுக்கு போயிருக்கேன், பல தெய்வங்களை வேண்டியிருக்கேன், மாற்றமே இல்லை சாமி, எப்படியாவது வாழ்க்கை மாறணும்னு நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க, பரிகாரங்கள் செஞ்சிருப்பீங்க, எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இதுக்கு மேல அந்த வாழ்க்கையை வாழணுமான்ற எண்ணமும் வரும். இந்த செல்வ பிரச்சனைங்கிறது இவங்க தலை மேல நின்று அப்படியே தாண்டவம் ஆடும். இந்த கடகராசினோடக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரத்த சொந்தத்தை ரொம்ப மதிப்பாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த ரத்த சொந்தத்தால பிரச்சனை வருவதோடு முக்கியமா அந்த கடன் பிரச்சனைங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா அழிச்சிடும். கடகராசிக்காரர்களுடைய நகை, வீட்டு பத்திரம், அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது அடமான கடையில தான் இருக்கும், வீட்டில் இருக்காது. இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைங்கிறது அதிகமா இருக்கும். என்னதான் வாழ்க்கையில முன்னேறலான்றதுக்காக எல்லாத்தையும் எப்படியாச்சும் சரி பண்ணிடலாம்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அந்த செலவுங்கிறது மாறி மாறி புதியதாக வந்துகிட்டு இருப்பதால அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி இப்போதைக்கு மாறிடும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, மறுபடியும் ஒரு பிரச்சனை. சரி இன்னும் கொஞ்சம் நல்லா மாறிடும்னு பார்ப்பாங்க, மறுபடியும் ஒரு பிரச்சனை. இதே பிரச்சனை மாறி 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 இந்த கடகராசிக்காரர்கள் இருந்துகிட்டே இருக்கும். முன்னேற்றமே இல்லைங்க சாமி அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, மாற்றம் இருந்திருக்காது. ஆனா இனி இந்த வாழ்க்கை மாறப்போகிறது. எப்படிப்பட்ட வாழ்க்கை மாறப்போகுதுன்னு பார்க்கலாமா?
முதல்ல பொது பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுடைய உறவுகள் மூலியமா நன்மைகள் இனி வரக்கூடிய காலங்கள் நடந்திருக்கலாம், நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கு முன்பு உங்களுடைய உறவுகள் மூலியமா கூட உங்களுக்கு தேவையான பணங்கள் கிடைத்திருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடந்திருக்கும். ஆனால் இனியும் அதே போல நன்மைகள் நடக்கும். உங்களுடைய காரியத்திற்காக நீங்க விரோதமாக நினைப்பவர்கள் கிட்ட கூட சகஜமா பேச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிப்பீங்க. இந்த மாதம் வாக்குஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் மூலியமா கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நிதானமாக பேசுவது உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்கள் கொஞ்சம் கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகளில் அதாவது சாதனமாக போக்குவாக காணப்படும். உங்களுடைய பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் சிறு செலவுகள் செய்யக்கூடிய காலங்கள் இருக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. கடக ராசிக்கார நண்பர்களே, தொழில் வியாபாரம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். பாக்கி வசூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். ஒரு சில நேரங்களில் நீங்க கவனமா இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய லாபகரமான தொழில் நஷ்டத்தில் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா ஒரு சில இடங்களுக்கு நீங்க செல்லக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா வீண் உபோதைகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மனதிற்குள்ளேயும் சரி உடம்பளவிலையும் சரி ரொம்ப பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் தரக்கூடிய காரணங்கள் என்று வைத்தால் நீங்கள் வெளியூர்களுக்கு செல்லும் போது அது உங்களுக்கு சாதகமாக கொஞ்சம் அமையலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கு அவை பிரச்சனைகளுக்கு இருக்கும். முக்கியமாக உங்களுடைய உடல் அளவில் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிகளுக்கிடையே மனம் விட்டு பேசுவது எடுக்கும் முடிவுகள் பார்த்தீங்கன்னா நன்மைகள் தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுடைய விஷயங்கள் மூலியமா வாழ்க்கையில முன்னுக்கு வரும். முக்கியமா அவங்களை இதுதான் மதிப்புன்னு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு மதிப்பையும் வைக்காதீர்கள். அப்படி வைப்பது உங்களுடைய குடும்பத்தில் உங்களை துன்பத்திற்குள் உள்ளாக்கிவிடும். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வீண் பேச்சை நீங்கள் எப்போதும் குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத நபர்களிடம் அனாவசியமான விஷயங்களை கூறிக்கொண்டிருக்காதீர்கள். அது உங்களுக்கே மீண்டும் பிரச்சனையாக வரும். நீங்கள் வெளியிடங்களில் அதாவது மேடை பேச்சில் பேச்சக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள் அமையும். முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலியமாக பணவரவுங்கிறது அதிகரிக்கலாம். அல்லது உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. புனர்பூசணம் நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். புனர்பூசணம் நான்காம் பாதமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமா நன்மைகள் பெறுவீர்கள். வாழ்க்கையில் வழி உறவினர்கள் உதவிகள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனதில் அமைதி குறையும். எல்லா விதத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். உங்களுடைய பங்கு மார்க்கெட்டில் நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உதவி புரிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நேரமாக இருக்கும். பூஷம் அனைத்து விதங்களிலும் நன்மைகளையே பெறும் கிரக காலங்கள் இருக்கிறது. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண்கள் சம்பந்தப்பட்ட உபயோகிகள் வரலாம். கவனம் தேவை. தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் நன்மைகளை தரும்.
ஆயுள்யம். நற்செய்திகளை உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் சில தியாகங்களை செய்வார்கள். வீடு, நிலம், புலன்கள் உங்களை வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகளின் கல்வி நடத்தை மிகவும் நன்றதாக இருக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டு. வியாபாரிகள் வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கடக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் செப்டம்பருக்கு 17 முழு முழுக்கும் பார்க்க வேண்டும் என்றால் சந்திரனுடைய அனுகிரகம் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான துன்பங்களையும் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கப் போகிறது என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ள பாருங்கள். சரி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களை எப்படிங்க நீக்கிறது? நன்மைகள் நிறைய இருக்கு, ஆனா கஷ்டம் சேர்ந்து இருக்கு, எப்படிங்க சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திங்கள் தோறும் சிவனையும் அம்பாளையும் வணங்கி வாருங்கள், போதுமானது. முடிந்தால் சிவனுக்கு இல்லை அம்பாளுக்கு விளக்கேற்றி வந்தீர்கள்னா ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரபகவான் நினைத்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது படையல் செய்து வையுங்கள், போதுமானது. இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை செஞ்சாவது உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் நீங்கள் தான், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, பொறுமையா கையாண்டு சரியான ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முன்னேற்றத்தை தான் கொடுக்கும்ன்றதை உறுதியா சொல்ல முடியும். சரி, நம்புங்கள், நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு வாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான காலங்கள் நேரங்கள் வரும்பொழுது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் யாரிடமும் தேவையில்லாத விஷயங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டாம். கடகராசியினுடைய வாய்ப்பு.